பிடிக்கக்கூடாத இடத்துல பிடிச்சி அமுங்கிட்டான்.
ஆ.
மேலே தானே போறான் அவன்.
புரிஞ்சுது.
அவன் அவன் கையை நீட்டின போது அது அப்படி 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 ஒரு சூழ்நிலை அமைஞ்சுதா இல்லை வந்து அவன்
ம். ம். எதர்ச்சியா நடந்த சம்பவமா பிளான்டு கிராப் தான்.
பிளான்டு கிராபான்னு தெரியாது, அழுத்திட்டான், அவன் இறந்துட்டான்.
ஆ. ம். ஐயோ, உயிர் போயிடுச்சுங்களா?
ஆமாங்க, அவருடைய படமான என்ற டைட்டில் உள்ள ஒரு படத்துல தான் நான் சொன்ன இந்த சேலம் நிகழ்ச்சி நடந்தது.
ஆ. ம்.
Tamil Nadu டில் திருப்பரங்குன்றம் நிகழ்ச்சிக்கு ஆந்திராவின் துணை முதல்வர் பவன் பவன் கல்யாண் கருத்து சொல்கிறார். ஐயா, நீங்கள் கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் தலைவர் அல்ல, நீங்கள் Tamil Nadu டில் உள்ள எல்லா தமிழர்களுக்கும் ஒரு அரசியல் தலைவர். சரி, அப்போ
திருப்பரங்குன்றம் பிரச்சனைக்கு நடிகர் விஜய், தலைவர் விஜய் குரல் கொடுக்காதது இந்த தேர்தல்ல இந்துக்களுடைய ஓட்டு அவருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் சொல்றீங்களா?
வேற என்ன சொல்றேன், இந்துக்களுக்கு அவர் மீது அவர் வாழ்த்து சொல்லாதது தவறு, சிறுபான்மையினர் மட்டும் வந்து நீங்க வாழ்த்துறதுன்றது வந்து ஒரு நாடகம்னு பர்தா அணிந்த பல முஸ்லிம் பெண்கள் வந்து பேசுனதெல்லாம் வீடியோல பார்த்தோம்.
ம். அன்பு சார், அன்பு.
கொஞ்சம் தள்ளியே இருங்க, நீங்க திடீர்னு எனக்கு அன்பு காமிச்சிட போறீங்களான்னு பயமா இருக்கு.
நீங்க
வரிசையா ஒரு ஒரு பத்தாயிரம் பேர் நிக்க சொல்றேன், பத்தாயிரம் பேருக்கு மொத்தம் கொடுத்தா விஜய் கதி என்ன வருது? இல்லை, என் பொண்ணு செத்து போச்சு, துக்கம்தான், இருந்தாலும் தளபதியை பக்கத்துல நின்று பார்க்க முடிஞ்சதேன்னு சந்தோஷப்படுறேன். இப்படி ஒரு கலாச்சாரம் வந்தால் Tamil Nadu டின் எதிர்காலம் தலைமுறை என்ன ஆகும் என்ற கவலை எனக்கு இருக்கிறது. எதுக்காக சொல்றேன்னா, எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாலேயே Tamil Nadu டில் இப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு மக்களுக்கு செய்தியா இருக்கலாம்.
ம். ம்.
அமிதாப் பச்சன் வந்து அவ்வளோ பெரிய நடிகர், தெரில.
ம்.
சத்ருவன் சின்ன வந்தாரு, bjp யில் இருந்தாரு, இப்போ மறுபடியும் மம்தா பார்ட்டிக்கு போனாரு, இப்போ என்ன இருக்காரு தெரில.
ம்.
பொதுமக்கள் வந்து பாவையா விஜய் அந்த ஆளை போட்டு இப்படி போட்டு வாங்கிட்டாங்க அப்படின்னா அதுவே விஜய்க்கு வந்து சிம்பத்தியாக மாறும்.
ம். Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் TRISHAKTI SUNDARRAMAN உடன் இருக்கிறார். அவரிடம் கேட்பதற்கு பல கேள்விகள் இருக்கின்றன, வாருங்கள் கேட்கலாம்.
ஒழுக்கமும் கட்டுப்பாட்டும் வந்து கட்டுப்பாடும் வந்து மேலிருந்து கீழே தான் வரணும், கீழே இருந்து மேலே போகாது. அதாவது நீங்கள் இங்கே திருப்பரங்குன்றம் பத்தி எரியுது, அதில் யார் தப்பு ரைட்டு, அது வந்து நியாயம், அரசு வந்து தமிழ் Tamil Nadu அரசு திமுக அரசு வந்து சிறுபான்மையினருக்காக விளையாடுது, அங்கே உள்ள இஸ்லாமியர்கள் வந்து அவர்களே வந்து திருப்பரங்குன்றத்தில் நீங்கள் தீபத்தூண் ஏற்றிக்கலாம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்கிறான்.
ம்.
இன்ஃபேக்ட் கடவுள் இந்து க விழாக்களுக்கு வந்து முதல்வர் வாழ்த்து சொல்லாதது தவறு, சிறுபான்மையினர் மட்டும் வந்து நீங்க வாழ்த்துறதுன்றது வந்து ஒரு நாடகம்னு பர்தா அணிந்த பல முஸ்லீம் பெண்கள் வந்து பேசுனதெல்லாம் வீடியோவில் பார்த்தோம்.
ம்
அப்படிலாம் இருக்கும் பொழுது இந்த திருப்பரங்குன்றம் பற்றி எரியும் போது அது என்னங்க, வெறும் கிறிஸ்டியன் வாக்குகளை மட்டும் வச்சுக்கிட்டே நீங்கள் வந்து முதலமைச்சர் ஆகிட முடியுமா? கிறிஸ்தவர்களுக்கு தனியாக Tamil Nadu டில் வந்து தனியாக ஏதாவது ஒரு இது இருக்கா? ஒன்றும் இல்லை.
சார், அவரு ஒரு கட்சியினுடைய தலைவர், குறிப்பா வந்து நடிகரை தாண்டி ஒரு கட்சியினுடைய தலைவர்.
அதான் அது நானும் அதே
நீங்க எதுக்கு அவரை வந்து கிறிஸ்டியானிட்டி அப்படின்ற ஒரு மத ஒரு மதத்தை வச்சு அவரை எப்படி அடையாளப்படுத்துறீங்க?
நான் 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 சொல்ல நான் நீங்கள் சொல்கிற அதையே தான் நான் வந்து அதே தமிழில் தான் வித்தியாசமாக சொல்கிறேன்.
எல்லா தமிழர்களுக்கான தலைவராக தான் அவர் வந்து நிக்கிறார். நீங்க
ஐயா, நீங்கள் கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் தலைவர் அல்ல, நீங்கள் Tamil Nadu டில் உள்ள எல்லா தமிழர்களுக்கும் ஒரு அரசியல் தலைவர். அதுக்கப்புறம் நீங்கள் த ஜெயிச்சு முதல்வர் ஆகுறீங்க, எவ்வளவு சீட்டு வாங்குறீங்க, இதெல்லாம் மக்களுடைய தேர்தல் அவங்க முடிவு. அவங்க யாரை முதல்வராக தேர்ந்தெடுப்பது, யாரை ஆளும் கட்சி, இது மக்களுடைய முடிவு, தெரியாது நமக்கு. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், யார் நிற்கிறவங்க எல்லாருக்கும் நம்மளுடைய வாழ்த்துக்கள். நம்ம எந்த கட்சியுமோ இயக்கமோ நான் சார்ந்தவன் இல்லை, ஆனாலும் வந்து எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். வெற்றி பெற்றவர்களுக்கு வெற்றி பெற்றதுக்கு பிறகு வாழ்த்துக்கள், இவ்வளவுதான் நம்ம சொல்ல முடியும். ஆனால் Tamil Nadu டில் முக்கியமான நிகழ்வுகள் நடைபெறும் பொழுது நீங்கள் இருந்து அந்த அரசியலுக்கு தகுந்த ரியாக்ஷன், ஒரு நிலைப்பாடு எடுக்க வேண்டும். உங்கள் நிலைப்பாடு வந்து உங்களுக்கு நியாயமாக இருக்கலாம், மற்றவர்களுக்கு வித்தியாசமாக இருக்கலாம். அதை பற்றி நான் வந்து உள்ள போல கண்ணோட்டம் மாறுபடலாம். திருப்பரங்குன்றத்தில் நிச்சயமாக வந்து ஒரு சர்ச்சை இருக்கு. இந்துக்கள் தீபத்தூண்ல ஏற்றி ஒரு, அதுவும் வந்து நீதிமன்ற ஒரு ஆணையை ஆணை வந்து இதாக இருக்கு. இப்போ நீங்க கிறிஸ்தவர்கள்னு சொன்னீங்களே, குரோம்பேட்டையில சென்னை சுவிசேஷ சபைன்னு ஒரு கட்டடம், நாலு மாடி கட்டடம் கட்டிட்டாங்க.
ம்
அப்ரூவல் எதுவும் வாங்காம கட்டிட்டாங்க. Tamil Nadu டில் அது சகஜம். கொஞ்ச நேரம் கொஞ்ச நாள் முன்னால் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிலிம் சிட்டி ஒரு தனியார் ஒருத்தர் ஒரு கல்வி தந்தை கட்டுறாரு. அது கட்டும்போது அவருடைய இதுக்கு வந்து ஒரு மூணு கிலோமீட்டருக்கு மேம்பாலம் கட்டுறாங்க. எங்க பப்ளிக் பாதையில். இந்த மூணு கிலோமீட்டருக்கும் அரசு எந்த துறையுமே வந்து இதுக்கு வந்து அப்ரூவல் கொடுக்கல. எவனை கேட்டாலும் நான் கொடுக்கல நான் கொடுக்கலன்றான். ஆனால் மூணு கிலோமீட்டருக்கு நூற்றி இருபது கோடி ரூபா செலவு பண்ணி மேம்பாலம் மூணு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் வந்துச்சு மேம்பாலம். ஏங்க நீங்கள் சொந்தமாக உங்கள் உங்களுடைய ந மனையில் வந்து ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு வீடு வந்து அப்ரூவல் இல்லாமல் நீங்கள் கட்டிட முடியுமா? கட்டிட்டீங்கன்னா உங்களை சும்மா விட்டுருவாங்களா? ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கோ மூணு கிலோமீட்டருக்கோ நூற்றி இருபது கோடி ரூபா செலவு பண்ணி ஒரு ஆள் மேம்பாலம் கட்டுறாரு. அது எங்கே போகுது மேம்பாலம்? பொதுமக்களுக்காக போல, பொதுமக்கள் போகிற பாதையை அடைச்சி போகுது. ஒரு ஃபிலிம் சிட்டி, தனியார் ஃபிலிம் சிட்டி. நாளைக்கு அந்த தனியார் ஃபிலிம் சிட்டியில் வருமானம் வந்தால் யாருக்கு வரப்போகுது? அந்த யாரோ அதை உண்டாக்கு. இப்படி Tamil Nadu டில் வந்து இப்படியெல்லாம் நடக்குது. நான் என்ன சொல்கிறேன், இந்த மாதிரி நிகழ்வுகள் ஒரு ஒரு விஷயம் இப்போ அந்த சுவிசேஷ சபை இதில் நம்ம திருப்பரங்குன்றத்தில் நீதிமன்றம் வந்து ஒரு ஆணை கொடுக்குது. அது சரியா தவறா என்பதை இன்னொரு நீதிமன்றம் தான், மேல் நீதிமன்றம் தான் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நீங்கள் வந்து அது வந்து அரசு வந்து அதை அந்த நீதிமன்ற ஆணையை நிறைவேற்ற விடாமல் தடுத்தது யாரு? இஸ்லாமியர்கள் இல்லை, தமிழக அரசும் தமிழக காவல்துறையும். இது ஒரு பக்கம். இங்கே சுவிசேஷ சபை வந்து நாலு மாடி கட்டடம், நீதிமன்றம் வந்து அதை இடித்து தள்ள சொல்லி, ஏன்னா அப்ரூவல் இல்லாமல் இருக்கு, இடித்து தள்ள சொல்லி நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் அப்ரூவல் கொடுத்துருச்சு. போலீஸ் அங்கே போகுது. அங்கே நான் கிறிஸ்தவர்களுக்கோ முஸ்லீம்களுக்கோ எதிரானவர்கள் அல்ல, அந்த என்னுடைய நண்பர்களில் பல பேர் அதில் இருக்காங்க, நெருங்கிய நண்பர்கள். நான் என்ன சொல்றேன்னா, அந்த நீதிமன்றம் அப்படிங்கும்போது ஒரு அரசு வந்து ஒரே மாதிரியான ஒரு நிலைப்பாடு இருக்க வேண்டும். அங்கே போகும்போது அதை இடிக்கக்கூடாதுன்னு அந்த சர்ச்சை சேர்ந்தவர்கள், அந்த சர்ச்சுக்கு வரக்கூடிய கிறிஸ்தவ அன்பர்கள், அவங்களுக்கு ஒரு அப்ரூவல் இருக்கோ இல்லையோ ஒரு சர்ச்சை இடிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ஃபீலிங் இருந்ததுனால் அது தவறு என்று நான் சொல்லவில்லை. அப்படி போனபோது இது சட்ட ஒழுங்கு பிரச்சனையாகிவிடும். இதே மாதிரி திருவெரும்பூர்லேயே எங்கேயோ அங்கே நம்ம ஒரு ஆலம்பட்டி நம்ம ஒரு ஊர், அங்கேயும் ஒரு சர்ச்சு கட்டியிருக்காங்க. நீதிமன்றம் இடிச்சு தள்ள சொல்லிடுச்சு. சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும், அதனால இடிக்க மாட்டோம். இதுதான் இடிக்குது. நீ இடிக்க மாட்டோம்னு சொல்லுதுதான் எனக்கு இடிக்குது. என்ன இடிக்குது?
இதை கேள்வி கேட்கக்கூடிய இடத்துலையும் இதை சரி பண்ணக்கூடிய இடத்துலையும் முதல்வர் அவர்களும் தமிழக அரசும் இருக்கும் பொழுது வளர்ந்து வரும் ஒரு தலைவரால் என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறேன் சார்.
இல்லை இல்லை நான் சொல்றது என்னன்னா, நீங்க ஒன்றும் பண்ண முடியாது. உங்களால ஒன்றும் பண்ண முடியாதுன்றதுனால நீங்க வீட்டுக்குள்ளேயே இருந்திருந்தா அரசியலுக்கே வந்துடக்கூடாது இல்லையா? அரசியலுக்கு எப்போ வந்துட்டீங்களோ நீங்கள் எங்கெங்கெல்லாம் குறைபாடுகள், எங்கெங்கெல்லாம் பிரச்சனைகள், சர்ச்சைகள், தவறுகள் இருக்கிறதோ, அது இங்க ஆளுங்கட்சியோ மத்தியில் ஆளுங்கட்சியோ இல்லை பொதுவாக சமுதாயத்திலோ நீங்கள் அதற்கான கேள்விகளை கேட்க வேண்டும் அல்லது உங்கள் கருத்துக்களை மக்களுக்கு சொல்ல வேண்டும்.
ஆட்சிக்கு வந்துட்டு கேட்போம் சார், ஆட்சிக்கு வந்துட்டு பண்ணுவோம், சரி பண்ணிடுவோம் எல்லாத்தையும்.
அப்பதான் எதுங்க சரி, ஆட்சிக்கு வரவே முடியல, அப்ப கேள்வியே கேட்க மாட்டீங்கன்னா அப்ப நீங்க சினிமாலேயே ஜனநாயகன் டூ ஜனநாயகன் த்ரீ நடிங்கன்னு தான் சொல்றேன். நானும் விஜய் ரசிகன் தான். நான் சினிமாவாவது பார்த்து சந்தோஷப்படுவேன்ல. என்ன மாதிரி விஜய் ரசிகர்கள் சினிமாவில பார்த்து சந்தோஷப்படுவோம்ல. திருப்பரங்குன்றத்துல நீங்க வந்து ஒரு நிலைப்பாடு எடுக்கலைன்றது வந்து அதை வந்து இந்துக்கள் பெரும்பான்மையாக பாதிக்கப்பட்டதாக கருதப்படும் இந்துக்கள் அவங்க எப்படி எடுத்துக்கிறாங்க? நீங்க சொல்றீங்க அவரை கிறிஸ்தவரா பார்க்க கூடாதுன்னு, நான் பார்க்கல. ஆனா பொதுமக்களின் பார்வைன்னு ஒண்ணு இருக்கு. அது ரைட்டா தப்பாங்கிறது வந்து தேர்தலில் தான் தெரியும். ரெண்டாவது, அது தப்பாவே இருந்தா கூட பொதுமக்களின் முடிவு, மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு. அந்த வகையில் அந்த சமயத்தில் வந்து இவர் வந்து யாரோ ஒரு நடிகையுடன் தனி விமானத்தில் கோவா போனார். அது தனி நடிகையோட போறது அவருடைய சுய விருப்பம், அவங்களுடைய விஷயம். அதுல நம்ம வந்து கமெண்ட்
துணை நடிகை சார், துணை நடிகை
துணை நடிகை, துணையாக இருக்கின்ற நடிகை, பெரிய நடிகை, அவங்க சாதாரண நடிகை இல்லை.
சார். துணை நடிகைனா கூடவே போவாங்க சார், துணை கூட இருப்பாங்க, துணை நடிகை.
இல்லை இல்லை நீங்கள் துணை நடிகைன்னு சொன்னால் கோச்சுப்பாங்க அவங்க.
ம்
அவங்க என்னங்க, அவங்க வந்து எவ்வளோ பெரிய நடிகை, அவங்க வந்து ஒரு சூப்பர் ஸ்டார்னு சொல்லக்கூடிய நடிகைகளில் சூப்பர் ஸ்டார்னு சொல்லக்கூடிய லெவல்ல மேல இருக்காங்க. ரைட்டு, அதெல்லாம் வந்து அவங்களுடைய பர்சனல் விவகாரம். பொது வாழ்க்கைக்கு வந்துவிட்டால் சில லிமிட்டேஷன்ஸ் இருக்கு. அந்த லிமிட்டே சரி, அது ஒரு பக்கம். அது சரி.
சார், அப்ப திருப்பரங்குன்றம் பிரச்சனைக்கு நடிகர் விஜய், தலைவர் விஜய் குரல் கொடுக்காதது இந்த தேர்தல்ல இந்துக்களுடைய ஓட்டு அவருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் சொல்றீங்களா?
அப்போ வேற என்ன சொல்றேன், இந்துக்களுக்கு அவர் மீது என்ன நம்பிக்கை வரும்? எனக்கு ஒரு பிரச்சனை என்ற போது நீ இஸ்லாமியர்களுக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டாம், கிறிஸ்தவர்களுக்கு எதிராக. இதுல கிறிஸ்தவர்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, அது பிரச்சனையே. உண்மையில சொல்ல போனா இஸ்லாமியருக்கும் இந்துக்களுக்குமே அங்கே திருப்பரங்குன்றத்துல பிரச்சனை இல்லை. அவங்க எல்லாரும் ஒன்றா தான் இருக்காங்க. அரசியல்வாதிகள் தான் வம்பு பண்றாங்க, அது நம்ம தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம், வழக்கம் போல நடக்குது.
ம்
அப்போ கிறிஸ்தவர்களுக்கு பிரச்சனை இல்லை. கிறிஸ்தவர்கள்னு அவரை பார்க்கக்கூடாது நீங்க சொல்லிட்டீங்க, நான் பார்க்கல. கார்த்திகேயன் சார் சொன்னதுனால நான் வந்து அது பார்க்க வேணாம்னு விட்டேன். ரைட்டு. நான் பொதுவான ஒரு அரசியல் தலைவராக நீங்க வந்து என்ன சொல்லணும், அதாவது ஒரு நீதிமன்ற தீர்ப்பை அரசு மதிக்க வேண்டும். இது வந்து பொதுவான ஒரு கொள்கை நிலைப்பாடு. ஏன்னா நீதிமன்றம், நான் அது ஜி ஆர் சாமிநாதன் இருந்தாரா, நீதிபதி எக்ஸா ஒய்யா இசட்டா விட்டுருங்க, இதெல்லாம் விட்டுருவோம் நம்ம. யாரு அவருக்கு பின்னால் உள்ள பின்புலம் சாதி அப்படின்னு பார்த்தா எதுவும் நம்ம எதையுமே யாரையுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. எந்த நீதிபதியுடைய தீர்ப்பையுமே நம்ம வித்தியாசமாக பார்க்க ஆரம்பிச்சோம்னா நீதித்துறை மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையும் போய்விடும். இதுதான் கடைசி புகலிடம் மக்களுக்கு. அப்போ நீங்க வந்து அவர் வந்து எந்த கருத்துமே அவர் சொல்லாதது வந்து அவர் இதுல கருத்து சொல்ல விரும்பவில்லை அப்படின்னு அதையும் சொல்லலை. அப்போ மக்கள் இந்துக்கள் என்ன நினைப்பார்கள் என்றால், இவர் இந்துக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா இவர் வந்து வரமாட்டார், இவருடைய எண்ணமே வேற அப்படிங்கும்போது இப்ப நீங்க கேட்ட அதே கேள்விக்கு வந்துருவோம். ஓ, இவர் விஜய் அல்ல ஜோசப் விஜய் அப்படின்னு. நான் ஜோசப் விஜயா இருக்கிறதுல தப்புன்னு சொல்ல, அவர் என்ன அப்ளிகேஷன் போட்டா கிறிஸ்டின் ஆனாரு, அவங்க அப்பா கன்வெர்ட் ஆனாரு, அதனால அவரும் கிறிஸ்டின் ஆயிட்டார், அதை ஓகே. udhayanidhi சாரே வந்து என் ஒய்ஃபு கிறிஸ்டின் ஆனாலும் நான் கிறிஸ்டின்னு சொல்லியா, ஒய்ஃபு கிறிஸ்டின் ஆனதுனால கிறிஸ்டின் ஆனவர், அப்படி இவங்க அப்பா கிறிஸ்டின் ஆனதுனால கிறிஸ்டின் ஆனது வந்து இதை விட அதை விட இயல்பானது இது. நம்ம அதை பத்தி பேசல, யாருமே அல்ல எந்த இதுல. ஆனால் நீங்கள் அந்த நிலைப்பாடு எடுக்காதது, இந்துக்கள் விஷயத்தில் நீங்கள் அக்கறை செலுத்தவில்லை, நீதித்துறை வந்து ஒரு கொடுத்த தீர்ப்பை அரசு, ஆளும் அரசு, மாநில அரசு, அது திமுக அரசு, நீங்கள் வந்து கொள்கை எதிரி என்று சொல்லக்கூடிய அந்த திமுக அரசு மதிக்கவில்லை என்பதை வரைக்கும் சொல்லியிருக்கலாம். தீபத்தூண்ல வந்து ஏத்தணும் ஏத்த வேணாம், இதை தாண்டி இஸ்லாமியருக்கு எதிராகவோ எதுவும் நீங்க பேச வேணாம். ஒரு அதான் நீதிமன்றம் சொன்னதை அரசு வந்து செயல்படுத்தினால்தான் மக்களுக்கு நீதிமன்றத்தின் மீது உள்ள நம்பிக்கை நிலைக்கும்.
மேற்கோள் காமிச்சிருக்கலாம். ம் ஒரு சிறிய அளவு கண்டனம் கூட தெரிவிக்கல, தெரிவிச்சிருக்கலாம்னு சொல்றீங்க.
அவ்வளோ. இதை இந்த அளவுக்காவது சொல்லியிருக்கலாம்.
ம் ம்
இதை தாண்டி உள்ளுக்குள்ள நீங்க இறங்கி போகணும். இது ஒரு பக்கம். இப்போ நீங்க கேட்ட ஜனநாயகனுக்கு வர, ஏங்க மலேசியாவுக்கு போனாரு மலேசியாவுக்கு போனாரு, அதை இங்கே தான் நடத்த விட மாட்டேன்றீங்களே, பயந்துக்கிட்டு அவர் அங்கே போயிட்டாரு.
ஆமா,
இங்கே வந்து ஒரு மாநாடு நடத்தணும்னா எண்பத்தி நாலு கண்டிஷன் போடுறீங்க.
அது நீங்க கண்டிஷன்ஸ் ஃபாலோ பண்ணுங்கடா பண்ணுங்கடான்னு வேற தனியா வேற கலாய்க்கிறீங்க. அப்புறம் கண்டிஷன்ஸ் கண்டிஷன்ஸ் போட்டா அவர் என்னதான் சார் பண்ணுவார்?
ஆமாம்,
பாவம், மலேசியாவுக்கு தான் போகணும்.
இல்லைங்க, அதில் இன்னொரு பிரச்சனை வேற இருக்குங்க.
ம்
நமக்குள்ள ரசிகர்கள் வந்து விஜயகாந்த் ரசிகர் மாதிரியோ MGR ரசிகர் மாதிரியோ இல்லை. MGR அப்படி கூலிங் கிளாஸ் அப்படி நிமித்தி பார்த்துட்டு அங்கே அந்த பக்கம் ஒரு சலசலப்பு போகிறதுன்னு அப்படி பார்த்தாருன்னா அந்த சலசலப்பு அடங்கும். விஜயகாந்த் வந்து அப்படின்னு அப்படி ஒரு ம ஒரு முறை முறைச்சாருன்னா அடங்கிடுவாங்க. அடுத்தது குரல் டேய் அப்படின்னு குரல் கொடுப்பாரு. இறங்கி போய் அவர் ஒன்றும் அடிக்க போகிறது இல்லை, இருந்தாலும் அந்த ஒரு அந்த என்ன சொல்றது அந்த கண்ட்ரோல் இருந்தது. இன்னைக்கு விஜயுடைய நடிகர் விஜய் நீ சொல்லுங்க, தவெக தலைவர் விஜய்ன்னு சொல்லுங்க, அவர் வந்து அவன் மேலே அந்த டவர் மேலே ஏறி நின்றுட்டு ஃப்ளையிங் கிஸ் கொடுத்தாதான் இறங்கி வருவேன்றான்.
அன்பு சார், அன்பு.
ஆ கொஞ்சம் தள்ளியே இருங்க, நீங்க திடீர்னு எனக்கு அன்பு காமிச்சிட போறீங்களான்னு பயமா இருக்கு.
நீங்க நீங்க ரெயின்போ கேங்ல என்ன சேர்க்காதீங்க. நான் சொல்றது வந்து சுத்தமான அன்பு
ஆ இல்லைங்க, இதெல்லாம் சும்மா இந்த அன்புன்னெலாம் பேசுறதெல்லாம் வந்து வெளி வேஷங்க, காஸ்மெட்டிக்குங்க.
சார். எங்க தலைவர் வண்டியில போனார்னா அந்த வண்டி சக்கரத்துல பைக்கோட மாட்டி சாகிறது கூட நான் துணிச்சலா இருக்கேன். அந்த அளவு அவர் மேல எனக்கு அன்பு இருக்கு.
அன்பு இருக்குல்ல, இந்த அன்பு
ஓட்டு போடலன்னா எங்க அம்மா விஷம் வச்சு கொன்றுவன்னு சொல்லுவாங்க, அந்த அளவு அன்பு இருக்கு அவர் மேல.
எங்க அம்மா இல்லை ஒன்பது பேர் எங்க குடும்பத்துல எல்லாரையும் விஷ வச்சு கொள்ளுவேன்னு சொல்ற அளவுக்கு இருக்குல்ல.
ஆஹ்
அது மட்டும் இல்லை, என் பொண்ணு செத்து போச்சு துக்கம்தான், இருந்தாலும் தளபதியை பக்கத்துல நின்று பார்க்க முடிஞ்சதேன்னு சந்தோஷப்படுறேன். இப்படி ஒரு கலாச்சாரம் வந்தால் Tamil Nadu டின் எதிர்காலம் தலைமுறை என்ன ஆகும் என்ற கவலை எனக்கு இருக்கிறது. நீங்க வந்து விஜய் விஜய் வந்து மிகப்பெரிய நடிகர், மாஸ் ஹீரோ, எல்லாத்தையும் நான் ஒத்துக்கிறேன். நீங்க எவ்வளவு விஜய் ரசிகரோ அதுக்கு குறைச்சி இல்லாம நானும் விஜய் ரசிகர். ஆனால் ரசிகர் என்பது வேறு, நடிகர் என்பது வேறு, அரசியல் என்பது வேறு. நீங்க அரசியல்ல உங்களுடைய தொண்டர்கள் என்பவர்கள் இன்னும் ரசிகர்களாகவே இருக்கிறார்கள். சரி, அவர்கள் தான் இப்படி இருக்காங்கன்னா நீங்க பேசுறதெல்லாம் பார்த்தாலும் தொட்டுப்பார் ஃபீலிங்ஸ் அப்புறம் ஃபீல் பண்ணுவீங்க, அப்படி ஒரே டயலாகா இருக்கே தவிர.
அப்படி பேசினாதான் சார் எங்க ஃபேன்ஸ்க்கு பிடிக்கும்.
கரெக்டு, அவன் கடிக்கிறானே, அவன் மேலே ஏறி நின்றுட்டு வந்து முத்தம் கொடுத்தாதான் இறங்குவேன்றானே, சரியா, அவன் முத்தம் கொடுக்கணும்னு இறங்கி வரான், முத்தமாக கொடுக்க முடியும்? எவ்வளோ பேருக்கு முத்தம் கொடுப்பீங்க? வரிசையாக ஒரு ஒரு பத்தாயிரம் பேர் நிற்க சொல்கிறேன், பத்தாயிரம் பேருக்கு முத்தம் கொடுத்தா விஜய் கதி என்ன வருது? மயக்கம் மட்டும் விழுந்து ஆஸ்பத்திரி கொண்டு போகணும். அதாவது யதார்த்தத்தை பேசுவோம். நீங்கள் வந்து இப்படி ஒரு கூட்டத்தை நீங்கள் வந்து ஒரு ஒரு கட்டுப்பாடற்ற கூட்டம் என்பது மிக மிக ஆபத்தானது. யாருக்கு ஆபத்தானது? பொதுமக்களுக்கு ஆபத்தானது, வரும் தலைமுறைக்கு ஆபத்தானது, எல்லாத்தையும் விட அவர் கட்சிக்கு ஆபத்தானது, அவருடைய தலைமைக்கு ஆபத்தானது. இதுதான்.
ஒரு ஒரு செல்ஃப் டிசிப்ளின்டான ஒரு ரசிகர் கூட்டமும் தொண்டர் கூட்டமும் இருந்தா மட்டும்தான் அவரால் அரசியல்ல வந்து சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்றீங்க, சஸ்டைன் பண்ண முடியும்னு சொல்றீங்க.
ஆமா, உங்களுக்கு சஸ்டெயின் பண்ண முடியும், சஸ்டெயின் பண்ண முடியும். சிரஞ்சீவி சிரஞ்சீவின்னு ஒருத்தர் இருந்தார்.
ம்
CONGRESS ல, ஆந்திரால. அவர் பிரக்யா ராஜ்யம்னு ஒரு கட்சி வச்சிருந்தார். விஜய்க்கு இன்னைக்கு நீங்க பார்க்கக்கூடிய கூட்டத்தை விட பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால அதிக கூட்டம் அவருக்கு வந்தது. விஜய்க்கு இன்னைக்கு நீங்க எவ்வளவு லட்சம் கூட்டம் வருதோ அதை விட நாலு பங்கு பெரிய கூட்டம் சிரஞ்சீவிக்கு எப்போ ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னால் வந்தது.
முன்னாடியே.
அப்போ அதோடைய வேல்யூ உங்களுக்கு புரியும். அதுக்கப்புறம் அவர் CONGRESSல அதுக்கப்புறம் மந்திரி ஆனார். பிர பிரஜா ராஜ்யத்தை கொண்டு போய் CONGRESSஓட மெர்ஜ் பண்ணி CONGRESSல கொஞ்ச நாள் மத்திய மந்திரியா இருந்தார்.
ம்.
அப்புறம் கட்சியே போனி ஆகாம இப்ப அரசியல்லேருந்து ஒதுங்கி வீட்டில் இருக்காரு.
கண்டிப்பா சார். அரசியல் கட்சி ஆரம்பிச்ச பல நடிகர்கள் காணாம போயிட்டாங்க,
அது மட்டும் இல்லாமல் இல்லை இல்லை அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் திருப்பியும் அவரால் இந்த சினிமாக்குள்ளேயே வர முடியல, சூப்பர் ஸ்டாராக இருந்தவர்.
வர முடியல.
ஆனால் அவர் தம்பி பவன் கல்யாண் என்ன பண்ணாரு, ஜனசேனான்னு ஒன்று ஆரம்பிச்சு.
அததான் சொல்ல வந்தேன். எங்களுக்கு சிரஞ்சீவி அரசியல் செட் ஆகல, நாங்க பவன் கல்யாண் அரசியல கையில எடுப்போம்.
பட் பவன் கல்யாண் என்ன பண்றாரு அதை பாருங்க.
ம்.
Tamil Nadu த்தில் பவன் கல்யாண் சொல்லிட்டீங்கல்ல, அந்த உதாரணத்துக்கு நான் பதில் சொல்லணும்ல.
ம். ம்.
பவன் கல்யாண் என்ன பண்றாரு, அவர் எங்க இருக்காரு, ஆந்திரால.
ம்.
Tamil Nadu த்துல திருப்பரங்குன்றம் நிகழ்ச்சிக்கு ஆந்திராவின் துணை முதல்வர் பவன் பவன் கல்யாண் கருத்து சொல்கிறார். அந்த கருத்து வந்து யாருக்கு ஏற்புடையதாக இருக்கிறது, ஒருத்தருக்கு ஒத்துக்கிறாங்க, ஒருத்தர் ஒத்துக்கல, அதெல்லாம் விட்டுருங்க. கருத்து சொல்லுகிறார். Tamil Nadu டிலேயே இருக்கிற விஜய் கருத்து சொல்லலைன்னா ஒரு வேக்யூம், வெற்றிடம் கிரியேட் ஆகுதா இல்லையா அரசியல்ல?
கண்டிப்பா நீங்க சொல்ற கருத்துக்கு நான் உடன்படுறேன் சார்.
அவருடைய அரசியல் அரசியல் எதிரிகள் வந்து அதை பயன்படுத்திக் கொள்வார்களா?
ம்.
நான் சொல்லுவது வந்து விஜயை விமர்சனம் செய்யவில்லை, விஜயுடைய வளர்ச்சி மீது அக்கறை கொண்டு சொல்கிறேன்.
இல்ல கண்டிப்பா நீங்க சொல்ற கருத்துக்கு நான் உடன்படுறேன். ஏன்னா பவன் கல்யாணே பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல அந்த இந்து ஆதரவு அதெல்லாம் காட்டல. ஆனா எப்ப அவர் வந்து இந்துக்களுக்கு ஆதரவாக நான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி bjp கூட கூட்டணி வச்சாரோ அவர் இன்னைக்கு வந்து துணை முதலமைச்சரா இருக்கார்.
ஆயிருக்காரு.
ம்.
இப்ப நீங்களும் அந்த மாதிரி ஒரு முதல்வராகவோ துணை முதல்வராகவோ வரணுங்கிற நல்ல எண்ணத்துல தான் இந்த நம்ம அபிப்பிராயத்தை சொல்றோமே தவிர விஜய் ஏதோ வரக்கூடிய வர வரக்கூடாதவர் வில்லன் அப்படின்னு சொல்லல. அவர் ஹீரோ தான்.
ம்.
ஐயா அரசியலில் ஜீரோ ஆயிடாம இருங்க, ஹீரோவாவே வரணும் நீங்கன்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் சொல்கிறோம். ஒரு படம் இது வரைக்கும் நீங்க உங்களுடைய தலைமுறையில கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க.
ம். ம்.
அந்த படத்துல வந்து அந்த சேலத்துல அந்த படம் ஒரு சேலத்தில் ஒரு பிரபலமான தியேட்டர், இப்போ அதை இழிச்சிட்டாங்க.
ம்.
அந்த தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது நான் குழந்தையா இருக்கும்போது என்னுடைய சித்தப்பா ஒருத்தர் இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் சம்மந்தப்பட்டவர், ஈடுபாடு உள்ளவர்.
ம்.
அவர் என்கிட்ட சொன்ன கதை. அவர் அந்த படத்துக்கு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போகிறாரு.
ம்.
பயங்கர கும்பல்.
ம்.
அப்போல்லாம் அந்த இந்த தியேட்டரில் வந்து அந்த கட்டி விட்ருப்பாங்க, இந்த ஆன்லைன்லாம் கிடையாது, கட்டி விட்ருப்பாங்க, வரிசையாக நிற்கிறாங்க.
ம். ம். ம்.
என்ன பண்ணுவான், அந்த கவுண்டர் திறந்த உடனே பின்னால் நிற்பான்.
ம்.
கொஞ்சம் வந்து உங்களுக்கு திருப்பி திருப்பி அதை நான் சொன்னால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.
ம்.
அந்த கடிக்கிற கூட்டம் ஒன்று இருக்கும், கொஞ்சம் என்ன சொல்றது, வீரியம் அதிகமான கூட்டம் அப்படி வச்சுங்க, வீரியம் அதிகமான கூட்டம், தீவிர ரசிகர்கள்.
ம். ஆ ம். ம். தீவிர ரசிகர்கள். ம்.
அந்த தீவிர ரசிகர்கள் வந்து பல்லு ஸ்ட்ராங்காக இருக்கிற ரசிகர்கள் பின்னால் இருப்பான்.
ம்.
அவன் என்ன பண்ணுவான், தர தர தரன்னு இந்த முன்னால் நிற்கிறவன் தோள் மேலே ஏறி தலை மேலே ஏறி ஓடி வருவான்.
ம்.
ஓடி வந்து அந்த கவுண்டரில் வந்து கை விட்டு டப்புன்னு விடுவான். இது நானே கண்ணால் பார்த்துருக்கேன்.
ம்.
நான் என்னுடைய மாணவ பருவத்திலேயே சில படங்களுக்கு போகும்போது நம்ம வாட்டில் பைத்தியம் மாதிரி ஒரு மணி நேரம் கியூவில் நிற்போம்.
ம். ம்.
அவன் தர தர தரன்னு ஓடி போய் கவுண்டர் போடுவான். ஒரு பத்து நிமிஷத்துல கரெக்டாக நமக்கு சோதனையாக நமக்கு ரெண்டு பேர் முன்னால் நிற்கும் போது லொடுக்குன்னு கவுண்டர் க்ளோஸ்டுன்னுவான். ஒன்றரை மணி நேரம் நீங்கள் நின்னது வேஸ்டாக போகும்.
ஆ.
இது ஒரு இயல்பான அந்த காலத்தில். ஒரு சேலத்தில் ஒரு தேட்டரில், அந்த தேட்டரில் அந்த படம், அந்த படத்தில் இந்த மாதிரி வந்து ஒருத்தன் வந்து சில பேர் வந்து வேகமாக வந்து தோள் மேலேயே நடந்து, அவன் தோளா தலையா பார்க்கல, தர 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 தரன்னு அவன் தாண்டி போய் அந்த முதல்ல போய் வாங்கினோன்னு போகிறான்.
ம். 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 ம்.
இதில் எவன் நசுங்கிறான், எவன் கத்துறான், ஐயோன்னு கத்துறான், திட்டுறான், கெட்ட அதெல்லாம் கவலைப்படலாம போகிறான்.
ம்.
இப்படி போகும்போது கீழே இருந்த, அதாவது ஒழுங்காக வெயிட் பண்ணியிருக்கான் பாருங்க, அவனுக்கு எரிச்சல் வருது இல்லை அவனை தாண்டி போகும்போது.
ஆ. ஆமா. ம். ம்.
இவன் என்ன பண்ணிட்டான், இப்போ அது ஆம்பளைங்க, அப்போல்லாம் வந்து ஆம்பளைங்களுக்கு தனியாக கியூ இருக்கும் டிக்கெட்டுக்கு, பொம்பளைங்க இருக்கு.
கியூ. ஆ. ம். ம். இப்பயும் இருக்கே சார். ஆ.
பிடிக்கக்கூடாத இடத்துல பிடிச்சி அமுங்கிட்டான்.
ஆ.
மேலே தானே போகிறான் அவன்.
புரிஞ்சுடுச்சு.
அவன் கையை நீட்டின போது அது அப்படி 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 ஒரு சூழ்நிலை அமைஞ்சுதா இல்லை வந்து அவன்
ம். ம். எதர்ச்சியா நடந்த சம்பவமா? பிளான்டு கிராப்
பிளான்டு கிராபான்னு தெரியாது, அழுத்திட்டான், அவன் இறந்துட்டான்.
ஆ. ம். ஐயய்யோ! உயிர் போயிடுச்சுங்களா?
ஆமாங்க, நான் சொல்லக்கூடிய சூழ்நிலையை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, அதுக்கு மேலே என்னால் சொல்ல முடியல.
ஆ. சார் தீவிர ரசிகரோட வெறிய விட இது தீவிரமா இருக்கே சார்.
இல்லைங்க, இது இது நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில், ஏறக்குறைய எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால்.
எப்பேர்ப்பட்ட அழுத்தமா இருக்கும். ஆ. ம்.
சரிங்களா?
ம்.
அவன் இறந்துட்டான். அந்த ஷோவே கேன்சல். ஏன்னா ஒரு ஒரு மரணம் இருந்துச்சுன்னா எப்படி கலாட்டா வரும், போலீஸு.
ஆமா. ம். ம்.
அந்த படத்துல யார் கதாநாயகன் யார் பண்ணணும்? சும்மா இது உங்களுடைய கெஸ்ஸை சொல்லுங்க, அதோட இந்த நிகழ்ச்சியை நம்ம வந்து சுவாரஸ்யமாக முடிச்சுக்கோம்.
அ எந்த காலகட்டத்துல சார் அது?
அதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள் ஐம்பதுகளில் வச்சுங்க.
நாற்பது, ஐம்பதுல MGR, சிவாஜிலாம் இருந்தாங்களா சார் அப்ப?
அப்புறம் வர MGR வந்துட்டாரு.
ஆ.
MGR வந்து பத்து முதல் பத்து வருஷத்துக்கு அவர் ஃபேமஸ் ஆகல, சின்ன சின்ன ரோலில் தான் நடிச்சுக்கிட்டு இருந்தார்.
ஆ. ம்.
அதுக்கப்புறம் தான் வந்து அவர் ஃபேமஸ் ஆனார்.
சார் அப்பலாம் எங்க அப்பாவே பொறந்திருக்க மாட்டாரு சார் தெரியல.
சிவாஜி வரும்போது, அதான் சிவாஜி வந்து ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி அந்த பராசக்தியில் வந்தார்.
ஆ. ம். ம்.
அதுக்கு முன்னால் MGR சிறு சிறு வேஷங்களில் நடித்து கொண்டிருந்த போது கதாநாயகனாக உயர்வு அடைவதற்கு அவருக்கு பத்து வருஷம் ஆச்சு.
ஆ.
எல்லாருக்கும் நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாது.
தெரியாது. ஆ.
சதிலீலாவதியில் வந்து இது, அப்புறம் கூண்டுக்கிளியில் வந்து சிவாஜி MGR தான் சேர்ந்து நடித்ததெல்லாம் பின்னால்.
ம்.
அவர் முன்னால் வந்து சதிலீலாவதியில் வந்தார்னுவாங்க.
ம்.
சதிலீலாவதியில் அவர் ஹீரோ இல்லை, சின்ன வேஷம்தான், ஏதோ ஒரு கேரக்டர்.
ம். சைட் கேரக்டர் தான். ஆ. ம்.
அந்த மாதிரி அவர் சைடு கேரக்டரில் வந்தார் அந்த படத்தில். ஸோ அது வந்து MGR உடைய ஹீரோ படம் இல்லை, MGR உக்காக அந்த கும்பல் இல்லை.
இல்ல. இல்லை.
எஸ் வி சகஸ்ரநாமம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு நடிகர் கேள்விப்பட்டிருப்பீங்க.
கேள்விப்பட்டிருக்கேன் சார். கேள்விப்பட்டிருக்கேன் அவ்வளோதான்.
பிற்காலத்தில் வந்து அப்பா நடிகர் அவர்.
ம்.
அப்பானாலே S V Subbaiah, S V Sahasranamam, S V Rangarao.
ம்.
நான் சொல்றதெல்லாம் எஸ்வின்னு வர்றதுனால இவங்கெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரிலேஷன்லாம் இல்லை, சம்மந்தமே இல்லை.
ம்.
ஒருத்தர் தெலுங்கு, ஒருத்தர் Tamil, ஒருத்தர் ஆனால் Tamil படத்தில் நடிச்சிருந்தாங்க.
ம்.
எஸ்வி ரங்காராவ் உங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
எஸ்வி சுப்பையா நிறைய படத்தில் நடிச்சிருக்கார், Tamil தான் அவர்.
ம்.
எஸ்வி சஹஸ்ரநாமம் தமிழ்காரர் தான். இவங்க எல்லாரும் வந்து அது அப்பா நடிகர்கள் சொல்ல, இது மாதிரி நிறைய அப்பா நடிகர்கள் இருந்தாங்க.
ம்.
இவங்கெல்லாம் பின்னாளில் வி கே ராமசாமி இந்த மாதிரி அப்பா நடிகர்கள்லாம் பின்னால் பின்னாளில் வந்தார்கள்.
ம்.
அந்த எஸ் வி சகஸ்ரநாமம் ஒரு காலத்தில் ஹீரோவாகவும் இருந்தவர்.
ம்.
எப்படி MGR சிவாஜி இருந்தாங்களோ அந்த மாதிரி ஏதோ ஒரு அதே அளவுக்குன்னு இல்லைன்னா கூட ஹீரோ கதாநாயகனாக நடித்தவர்.
ம்.
அவருடைய படமான பைத்தியக்காரன் என்ற டைட்டில் உள்ள ஒரு படத்துல தான் நான் சொன்ன இந்த சேலம் நிகழ்ச்சி நடந்தது.
யாருமே இது கேள்விப்பட்டதில்ல சார். ஒரு விஷயத்த ரிவீல் பண்ணியிருக்கீங்க. ம்.
அதுதான் தலைமுறை டு இதெல்லாம் புக்கில் வராது.
ஆ.
இது மாதிரி தலைமுறை டு தலைமுறை தான் இதை வந்து கன்வே பண்ணி ஆகணும். இப்படி நடந்தது. நின்னவன் பைத்தியக்காரனா, மேலே ஏறி போனவன் பைத்தியக்காரனா தெரியல.
ஆ. ம்.
ஆனால் படம் பேர் பைத்தியக்காரன்.
ம்.
அதில் எஸ் வி சஹஸ்ரநாமம் அதுதான் மெயின் மெயின் ரோலு.
ம். ம்.
MGR அதில் நடிச்சிருந்தார்.
ம்.
பட் அப்போ MGR க்கு வந்து இவ்வளவு அந்த கூட்டம் வரக்கூடிய அந்த பொசிஷன்ல அவர் இல்லை.
இல்ல. ம்.
இப்போ எதுக்காக சொல்றேன்னா, எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாலேயே Tamil Nadu டில் இப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு மக்களுக்கு செய்தியா இருக்கலாம்.
ம். ம். ம்.
இப்போ இப்படி நடக்கிறது வந்து நான் வந்து அந்த குறைபாடை வந்து அப்பவும் வந்து க கண்டிப்பாக நம்மளை மாதிரி மீடியாவில் இருந்தவன் அன்னைக்கு யாரோ ஒரு பத்திரிகையில் எழுதியிருப்பான், இந்த சினிமாவுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு வெறி வந்து தவறான சமுதாயத்தை தவறான பாதையில் கொண்டு செல்லும்னு நம்மளை நம்ம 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 பாட்டன்கள் யாராவது எழுதியிருப்பாங்க, மீடியா பாட்டர்கள் பா பாட்டனார்கள் எழுதியிருப்பாங்க.
ஏ ம். ம். ம்.
அப்போ அன்னைக்கு இன்னைக்கும் என்ன வித்தியாசம்னா, அன்னைக்கு அது ஒரு விதமா இருந்தது, இன்னைக்கு விதமா இருந்தது.
ம். ம்.
ஆனால் எஸ் வி சஹஸ்ரநாமம் வந்து கட்சியே ஆரம்பிக்கல.
ம்.
அவர் ஏதோ இருந்தாரு, ஹீரோவா நடிச்சாரு, அதுக்கப்புறம் வந்து ஹீரோலேருந்து அண்ணனா நடிச்சாரு, அதுக்கப்புறம் அப்பாவா நடிச்சாரு, அதுக்கப்புறம் தாண்டி போயிட்டார். கிட்டத்தட்ட போன வருடமோ என்னமோ கூட அவருடைய நூற்றி இருபதாவது பிறந்த நாள் விழால என்னை வந்து ஒரு பேச்சாளராக ஒரு கெஸ்டாக கூப்பிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
நான் கூட அவருடைய குடும்பத்தினர் நான் வந்து அட்டன் பண்ணேன்.
ம்.
ஒரு நானும் ஒரு ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி, மற்ற திரைத்துறை.
ம். ம்.
எதற்காக சொல்கிறேன் என்றால், இது வந்து இந்த இந்த வெறி வந்து Tamil Nadu டில் இது வந்து மற்ற மாநிலங்களில் வந்து வட மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது Tamil Nadu டில் அதிகம்.
ம்.
இங்கே தான் வந்து என் டி ராமராவ் ஒரு காலத்தில் வந்து இங்கே வந்து மெட்ராஸில் தான் குடியிருந்தார், இந்த அபிபுல்லா ரோடில் தான் இருந்தார்.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் அவர் ஹைதராபாத்துக்கு மாறினார். ஏன்னா அப்போல்லாம் அவங்களாம் வந்து Tamil படத்தில் தான் முதல்ல நடித்தாங்க. அப்போ தெலுங்குல படமே கிடையாது.
ம். ம்.
கன்னடத்தில் ராஜ்குமார் வந்து முதல்ல அங்க கன்னடத்துல படமே கிடையாது, தமிழ்ல தான் நடிச்சிட்டு இருந்தாரு.
ம். ம்.
கல்யாண்குமார்னு ஒருத்தர் வருவார், நெஞ்சம் மறப்பதில்லை பாட்டுல முண்டாசெல்லாம் கட்டிட்டு வருவார், தேவிகா ஜோடியா.
ம்.
அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரேம் நசீர் Tamil படத்துல தான் நடிச்சார். அப்புறம் தான் மலையாள படம் தயாரிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்க மலையாள படத்துக்கு போனாங்க.
ம்.
ஆக Tamil இது மலையாளம், கன்னடம், தெலுங்கு எல்லாருமே இங்கே தான் ஹீரோக்கள் இருந்தாங்க.
ம்.
என் டி ராமராவ் வீடு வந்து பூட்டி இருக்கும், அபிபுல்லா ரோட்ல கேட்டு பூட்டி இருக்கும்.
ம்.
அவர் எங்கேயாவது திருப்பதியிலேயோ ஹைதராபாத்லேயோ ஹைதராபாத்ல இருப்பார்.
ம்.
அங்கே ஒரு வீடு இருந்தது, மாறி மாறி இருப்பார். திருப்பதியிலேருந்து வந்து அவருடைய ரசிகர்கள் வரும்போதே மொட்டை போட்டு வருவான் திருப்பதியில் போய்.
ம்.
திருப்பதிக்கு போனால் மொட்டை போடுறதுன்னு ஒரு பழக்கம் உண்டு, சில பேர் அது போடுவாங்க.
ம்.
போட்டு நேராக இவர் வீட்டுக்கு வருவான். இவர் வீடு பூட்டி இருக்கும், வாசலில் கூர்க்கா உட்காந்துருப்பான்.
ம்.
இந்த கேட்டுக்கு வந்து ஒரு கற்பூர ஆர்த்தி தேங்காயெல்லாம் வச்சு கற்பூர ஆர்த்தி காமிச்சிட்டு கேட்டை நோக்கி அப்படியே சாமி கும்பிடுவான்.
ம். ம்.
கிட்டத்தட்ட அந்த கூர்க்காவுக்கு தான் கும்பிடுவான்.
ம்.
ஆனால் அவனுக்கு தெரியும் அவர் வீட்டில் இல்லை ஊரில் இருக்காருன்னு.
ம்.
அவர் வீட்டுக்கு அவ்வளோ மரியாதை, அவரை கடவுள் மாதிரி.
ம்.
இது எங்கே வந்து இந்தியாலேயே நடந்ததுன்னா Tamil Nadu.
Tamil Nadu. ம்.
அன்னைக்கு வந்து Tamil Nadu ன்றது வந்து மதராஸ் மாகாணமா இருந்தது.
ம்.
அதுல வந்து என் டி ராமராவும் இருந்தாரு, பிரேம் நசீரும் இருந்தாரு, கல்யாண்குமார் போன்றவர்களும், நாகேஸ்வர ராவ் எல்லாருமே இருந்தாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் அது பிரிஞ்சு வேற வேற போச்சு. இப்ப எங்க இந்த கட் அவுட் கலாச்சாரம் எங்க இருக்கு பாருங்க. அமிதாப் பச்சன் வந்து அவ்வளோ பெரிய நடிகர், அரசியல் சமாஜ்வாதி பார்ட்டிக்கு போனாரு, தேரல.
ம்.
சத்ருவன் சின்ஹா வந்தாரு, bjp ல இருந்தாரு, இப்போ மறுபடியும் மம்தா பார்ட்டிக்கு போனாரு, இப்போ என்ன இருக்காரு, தேரல.
ம்.
அப்புறம் மிதுன் சக்கரவர்த்தி வந்தார், அவரும் வந்து பெரிய சூப்பர் ஸ்டாரு பெங்காலி, அப்புறம் ஹிந்தியில் என்ன ஆனாரு, தேரல.
ம். ம்.
இதுதான் வந்து அங்கே உள்ள, நான் சொல்றது வந்து வட மாநிலம்ங்கிறது இந்த தென் மாநிலத்தை தாண்டி உள்ளது, வடனா மேற்கு கிழக்கெல்லாம் சேர்த்து. ஆனால் இங்கே Tamil Nadu டில், அதாவது ஒரிஜினல் Tamil Nadu டில் இல்லை மதராஸ் மாகாணத்தில் தான் இந்த சினிமா நடிகர்கள் மீது வந்து அந்த வெறி, இந்த கட் அவுட்டுக்கு பால் ஊத்துறது தான். எதுக்காக இதை சொல்கிறேன்னா, இப்போ இந்த கட் அவுட்டுகளை வைத்து கொண்டு தான் இப்போ விஜய் கட் அவுட்டு புகழ் வந்ததுனால தான் விஜய் வந்து கட்சி ஆரம்பிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது.
ம்.
இல்லையா?
அதுதான் மூல காரணம்னு சொல்றேன்.
இல்லை, சினிமா ஹீரோன்றதுனால தானே அவரால் வந்து இவ்வளவு ஒரு புகழ். இல்லைன்னா வந்து திடீர்னு இப்போ இப்போ இவர் மல்லை சத்யா வைகோல வந்து பிரிஞ்சு ஒரு கட்சி ஆரம்பிச்சார்.
ம்.
மல்லை சத்யா ஒரு மாநாடு போடுறார், கஷ்டப்பட்டு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் கூப்பிடுவார்.
ம்.
நம்ம வந்து அவரை வந்து குறை சொல்றதுக்காக சொல்லலை, ஒரு அரசியல்வாதின்னா இவ்வளவுதான், இப்படிதான் இருக்கும்.
ம். ம்.
இது வந்து யதார்த்தம், இதுல ஒன்றும் குறைவில்லை, அவமானம் இல்லை, தலைகுனிவில்லை.
ம்.
ஆனால் ஒரு மாஸ் ஹீரோ என்று வரும்பொழுது அங்க வரும்போதே மாஸ் ஹீரோவா தான் அவனை பார்க்குறாங்களே தவிர வேற அரசியல்வாதியா, இவருக்கு அரசியல் திறமை இருக்கிறதா, இவர் வந்து ஆட்சி எப்படி இருக்கும், இதெல்லாம் திங்கே பண்றதில்லை. இது Tamil Nadu டைய தலையெழுத்து. நான் விஜயை நினைச்சு சொல்லல, அன்னைக்கு பைத்தியக்காரன்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் நம்மளுடைய நிலைமை வந்து மாறலன்றத ஒரு உதாரணத்தை சொல்றதுக்காக தான் இதை சொன்னேன்.
கண்டிப்பா சார்.
அந்த வகையில விஜய்க்கு வந்து இப்போ இப்போ இந்த ஜனநாயகன் படத்துக்கு ஏற்படக்கூடிய தடைக்கற்கள் அவருடைய பப்ளிசிட்டிக்கு, அவருடைய என்ன சொல்றது, அந்த அரசியல் பாதையில் வர முன்னேற்றத்துக்கு தடைக்கற்களாக இருக்கும்.
ம்.
அப்படி இருக்கணும்னு நினைச்சு தானே யாரோ அதை பண்றாங்க. அந்த யாரோ யாருன்னு உங்களுக்கு தெரியும், பண்றாங்க. இதை தாண்டி, இந்த சவாலை தாண்டி அவர் வந்து எப்படி வர, இதுவே வந்து வித்தியாசமா கூட வரலாம். நீங்க சொல்ற மாதிரி பொதுமக்கள் அவருடைய கட்சிக்காரர்கள் வந்து வெறுப்பு அதிகமாகும் திமுக அரசின் மீது.
ம்.
இப்படிலாம் பண்ணிட்டாங்க, கட் அவுட்டு வந்து நாங்கள் மெட்ராஸில் வந்து நூறு இடத்துல வைக்கலாம்னு நினச்சோம், பத்து இடத்துல தான் வைக்க விட்டாங்க, வைக்க விடலை. இல்லை நாங்கள் அதை மீறி வைப்போம், மீறி வச்சா வந்து கைது பண்ணுவாங்க, இப்படியெல்லாம் நடக்கும். ஆனால் பொதுமக்கள் இதை எப்படி பார்க்கிறார்கள்? பொதுமக்கள் வந்து பாவையா விஜய் அந்த ஆளை போட்டு இப்படி போட்டு வாங்கிட்டாங்க அப்படின்னா அதுவே விஜய்க்கு வந்து சிம்பத்தியாக மாறும்.
ம்.
நீங்க கேட்ட கேள்விக்கு இது பதில். பொதுமக்கள் மாறுமா, நிச்சயமாக மாறுமான்னா சொல்ல முடியாது. இல்லை அதே அதான் ஒன்றும் இல்லை, அது அப்படிதான், இவங்க வந்தால் அவங்கள அடிப்பாங்க, அவங்க வந்தால் இவங்களை அடிப்பாங்க, இவங்களுக்கு இதே எல்லாம் இந்த அரசியல்வாதிகளுக்கு இதே வேலை அப்படின்னு அவன் ஒதுங்கி போயிட்டான்னா விஜய்க்கு அதனால வந்து எந்தவித லாபமும் இருக்காது. அதாவது சிம்பத்தி வராது. வருமா வராதான்னு நீங்க கேட்ட கேள்விக்கு வரலாம், ஆனால் நிச்சயமாக வரும் என்று அவசியம் இல்லை. ஏன்னு கேட்டால் அந்த அவசியம் யாருக்கு வருது? கடிமன்னர்களுக்கு மட்டும்தான் வரும்.
ம்.
பொதுவானவர்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா பொதுவானவன் வந்து அவன் வாழ்க்கையில டிட்டாச்சா இருக்கான், யாரோ வந்துட்டு போறாங்க. இவ ஏன் வந்து வந்து இப்போ பெரிய அரசியல் அக்கறை வருவதில்லை? இவங்க வந்தாலும் காசு வாங்குவான், அவங்க வந்தாலும் காசு வாங்குவான், இப்படிதான் இருக்கும் அரசியல்னா. அப்பதானே அந்த அந்த திமுகவுக்கு சாதகமாக வருது. என்ன, இவங்க வந்தாலும் காசு வாங்குவாங்க, இதனால கொடுக்குறாரு ஒரு ஓட்டுக்கு ஆயிரமா, அவரு ரெண்டாயிரமா, நம்ம வீட்டில் அஞ்சு ஓட்டு பத்தாயிரம் ரூபாய், சரி வாங்கிக்க அப்புறம் நம்ம பார்ப்போம்.
ம்.
இந்த மனநிலைக்கு இவன் வந்த காரணம் இந்த டிட்டாச்மெண்ட், இந்த இது வெறுப்புன்னு சொல்லலாம், ஒரு அலட்சியம்னு சொல்லலாம், இல்லை அக்கறையின்மைன்னு சொல்லலாம். இது வந்து நான் வந்து சரின்னு சொல்லலை, இது தவறு. மக்களுக்கு வந்து அந்த அரசியல் மீது அக்கறை வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம்.
அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் பயங்கரமா போக போகுதுன்னு நினைக்கிறேன். தமிழக மக்களுக்கும் நம்ம எல்லாருக்குமே, குறிப்பா பத்திரிகை துறைக்கு நிறைய கேள்விகள், வெளிப்படையான பதில்கள். ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.